ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ரொம்ப நாளாவே எல்லாருமே எதிர்நோக்கி காத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு பயிற்சி தாங்க. ஆமாங்க, தற்போது குரு பயிற்சி நம்ம நெருங்கிட்டோம். ஸோ குரு பயிற்சி வந்தாலே எல்லாருக்குமே ஒரு சந்தோஷம் வந்துடும். ஏன்னா குரு நமக்கு சுப கிரகம்னு தெரியும், நமக்கு நன்மைகளை மட்டும்தான் வந்து செய்வார். அப்படிப்பட்ட ஒரு குரு பெயர்ச்சியை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதாவது மே மாதம் 11ஆம் தேதி வாக்கிய பஞ்சாங்கத்தின்படியும் மே மாதம் 14ஆம் தேதி திருக்கணித பஞ்சாங்கத்தின்படியும் வந்து பெயர்ச்சியாக இருக்கக்கூடிய இந்த ஒரு கிரகம் தாங்க ரொம்பவே அற்புதமான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. ஸோ குரு பெயர்ச்சி மிதுன ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக மிதுன ராசி நேயர்கள் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய வகையில் தான் இந்த வீடியோ பதிவானது இருக்க போகுது. ஸோ ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. குரு பகவான் பார்த்தீங்கன்னா ஒரு சுபத்துவமான ஒரு கிரகங்க, நல்ல ஒரு பலன்களை கொடுக்கக்கூடியவர் தான். 2025ஆம் ஆண்டு மே மாதம் குரு பெயர்ச்சியானது நடைபெற இருக்கு. ஸோ இந்த குரு பெயர்ச்சி மிதுன ராசி நேயர்களுக்கு பல்வேறு விதமான அதிர்ஷ்டங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. ஓராண்டுக்கு ஒரு முறை பெயர்ச்சியாகக்கூடிய குரு பெயர்ச்சியை எல்லாருமே வந்து எதிர்நோக்கிட்டு தாங்க இருப்போம். அதாவது 2024 நடந்த குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா ரிஷபராசியில் வந்து பெயர்ச்சியாக இருந்தார். இப்போ பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்குள்ளே வந்து வரப்போறாரு. ஸோ மிதுன ராசிக்குள்ளே 14ஆம் தேதி அன்னைக்கு இரவு 11 மணி அளவில் வந்து பெயர்ச்சியாகிறாருங்க. ஸோ இந்த ஒரு பயிற்சி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி நேயர்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்க போகுது. ஏன்னா குரு உங்களுடைய வீட்டிலே வந்து அமர போறாரு. பொதுவாக குரு பகவான் நன்மைகளை மட்டும்தான் வந்து செய்வார். அதனால தான் இவரை நன்மைகளின் அதிபதி அப்படின்னு சொல்கிறோம். தான் இருக்கக்கூடிய இடத்துல சிறப்பான பலன்களை எல்லாம் கொடுப்பார். அதை விட தன்னுடைய பார்வைகளை கொடுக்கக்கூடிய இடம் இருக்குது பார்த்தியா, அது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். செல்வம், மகிழ்ச்சி, குடும்பம், ஆரோக்கியம் எல்லாத்துக்குமே அதிபதியாக இருக்கக்கூடியவர் குரு பகவான் தாங்க. குருவினுடைய தாக்கம் சிறப்பாக இருக்குது, ஒரு குரு பலன் நல்லா இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். அதனால தான் குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்படிப்பட்ட அட்டகாசமான கிரகமாக இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் தற்போது வந்து பயிற்சியாக போகிறாரு. ஸோ கிட்டத்தட்ட நம்ம அந்த நாட்களை நெருங்கிட்டோம். இப்போலேருந்து அதனுடைய தாக்கங்களை நீங்கள் எல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிருப்பீங்க. கண்டிப்பாக இது வரைக்குமே முன்னேற்றமே இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு கூட இந்த பயிற்சி அற்புதமாக இருக்குங்க. ஸோ ஜோதிட சாஸ்திரத்தின்படி பார்த்தோம் அப்படின்னா குரு பகவான தனக்காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. குரு பகவான் இருக்கக்கூடிய இடத்துல அவ்வளவு செல்வ செழிப்புகளானது இருக்கும். மிதுனராசி நேயர்களுக்கும் சிறப்பான இடத்துல தான் வந்து அமர போறாரு. வாங்க, எப்படி என்ன பலன்களை எல்லாம் கொடுக்க போறாரு அப்படின்றத பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராசி மண்டலத்தில் மூன்றாவதாக இருக்கக்கூடிய மிதுன ராசி நேயர்களே, உங்களுடைய ராசிக்கு 12வது வீட்டில் குரு பகவான் வந்து இருக்க போறாரு. அதாவது குரு பகவான் 12ல் அமர்ந்து உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இப்போ வந்து பெயர்ச்சியாக போறாருங்க. ஸோ குருவினுடைய பார்வை உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்க போகுது. கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். ஓராண்டுக்கு உங்களை அசைச்சிக்கிறதுக்கு யாருமே கிடையாது.
ஸோ குரு பகவான் பார்த்தீங்கன்னா 5, 7, 9 ஆகிய இடங்களில் வந்து பார்வைகளை செலுத்துறாரு. ஸோ எதிர்பாராத அதிர்ஷ்டம் மிதுனராசி நேயர்களுக்கு வந்து கொட்ட போகுதுன்னு சொல்லலாம். அதுவும் உத்தியோகம் செய்யக்கூடியவங்க, தொழில் செய்யக்கூடியவங்களாம் நல்ல ஒரு பலன்களை பார்ப்பீங்க. முக்கியமாக உத்தியோகத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இது போன்ற அங்கீகாரங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதனால் நீங்கள் கவலையே படாதீங்க. எந்த வேலை செஞ்சீங்கனாலுமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். தொட்டது வந்து துலங்கும். தொலை தூரத்துலேருந்து வரக்கூடிய தகவல்கள் கூட உங்களுக்கு நன்மைகளை தான் கொடுக்குமே தவிர நீங்கள் பயப்படுற மாதிரி எதுவும் இருக்காதுங்க. மேலும் வெளிநாடு போகணும் அப்படின்னு முயற்சி செய்யக்கூடியவர்களாக இருக்கீங்க அப்படின்னா இந்த டைமில் நல்ல செய்திகள் எல்லாமே உங்களுக்கு வந்து சேரப்போகுது. ஸோ அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்கள் போகணும் அப்படின்னா கண்டிப்பாக முயற்சி வந்து பண்ணுங்கள், போக முடியும். பயணங்களால் மிகப்பெரிய ஆதாயங்களும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு அற்புதமாகவே இருக்கும். தொழிலில் தடைகள் எல்லாம் இருக்குது அப்படின்னா கூட அதெல்லாம் விலக ஆரம்பிச்சிடுங்க. சொல்லப்போனால் தொழில் தடைகள் எல்லாமே விலகி நல்ல ஒரு ஏற்றத்தை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. கண்டிப்பாக மிதுனராசினியர்கள் பொருளாதாரத்தில் உயர்வுகளை பார்ப்பீங்க. இது நாள் வரைக்கும் உங்கள் கையில் காசு இல்லாமல் இருந்திருக்கும். ஆனால் இனி அதுக்கெல்லாம் எந்த பஞ்சமும் இருக்காது. கட்டாயமாக உங்கள் கையில் வந்து காசு வந்து புரள ஆரம்பிச்சிடும். ஏதாவது ஒரு வகையில் ஒரு சேமிப்பின் மூலமாக உங்களுக்குன்னு ஒரு தொகையை நீங்கள் சேமிக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்பத்தில் இருந்த மனக்கசப்புகள் கூட இப்போ வந்து நீங்கள் ஆரம்பிக்க போகுதுங்க. ஸோ குடும்பம் அப்படின்றது சிறப்பாக இருக்க போகுது, மகிழ்ச்சியாக இருக்க போகுது. இது நாள் வரைக்கும் கூட நிறைய சஞ்சலங்களோட மனக்கசப்புகளோட நீங்கள் வந்து இருந்திருக்கலாம். அதாவது திருமண வாழ்க்கையில் கூட ஒரு அந்யூன்யம் இல்லாமல் இருந்திருக்கும். வாழ்க்கை துணையோட நிறைய பிரச்சனைகளோடு இருந்திருப்பீங்க, மனஸ்தாபங்களோடு இருந்திருப்பீங்க. ஆனால் அந்த மாதிரியான விரக்தியான நிலைகள் எல்லாமே இப்போ மாறி உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்க போகுது. வாழ்க்கை துணையோட அந்யூன்யமானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவிகள் கூட இப்போ மனம் விட்டு வந்து பேசுவீங்க. ஸோ உங்களுடைய பிரிவுக்கான காரணங்களை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் உங்களுடைய தவறை உணர்ந்து ரெண்டு பேரும் வந்து இணைந்து வாழ்வதற்கான வாய்ப்புகள் எல்லாம் வந்து கிடைக்கும். உறவினர்களுடைய வருகை உங்களுடைய வீட்டுக்கு இருக்குது. ஸோ அதனால் உங்களுக்கு மகிழ்ச்சியானது அதிகரிக்கும். அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடியது தொழிலுங்க. தொழிலானது சகோதர சகோதரிகள் உறவால் நல்ல ஒரு ஆதாயத்தை வந்து பார்ப்பீங்க. கல்வியில் நல்ல முன்னேற்றமும் இருக்கும். வீடு, நிலம், வண்டி, வாகனம், மேலும் சொத்து சேர்க்கை இது எல்லாமே உங்களுக்கு இந்த டைமில் கிடைக்கும். ஆபரணங்கள் வாங்குறதுக்கான சூழ்நிலைகளும் அதிகமாகவே இருக்குது. சொல்லப்போனால் உங்களுடைய குழந்தைகளால் நீங்கள் மிகப்பெரிய பெருமையை வந்து அடைவீங்க. ஸோ அவங்க மூலியமாக நீங்கள் சிறப்பாக இருக்கலாம். ஒரு பயிற்சி அடைந்து முதல் 6 மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கோ, ஆனால் கடைசியாக இருக்கக்கூடிய 6 மாதம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. பின்னாடி இருக்கக்கூடிய 6 மாதம் தான் நீங்கள் நல்ல ஒரு மாற்றத்தை பார்ப்பீங்க. உத்தியோகத்தில் எதிர்பார்த்த நல்ல மாற்றங்களும் உங்களுக்கு வந்து நிகழும். சொத்து சேர்க்கையானது நிகழப்போகுது. திருமணமாகாமல் இருக்கக்கூடிய மிதுனராசி நேயர்களே, கண்டிப்பாக அந்த டைமில் உங்களுக்கு அதற்கான பாக்கியம் வரப்போகுதுங்க. பெண்களுக்கெல்லாம் சுபகாரியங்கள் நடக்கும். திருமண தடையால் அவதிப்பட்டிருக்கக்கூடியவங்கெல்லாம் கண்டிப்பாக திருமணம் நடக்கும். அதே போல தான் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும். ஸோ அதற்குரிய முயற்சிகளை நீங்கள் வந்து எடுக்கலாம். மேலும் இந்த டைமில் பார்த்தீங்கன்னா மிதுனராசி நேயர்களே, உங்களுடைய ஆரோக்கியமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய பெற்றோர்களுடைய ஆரோக்கியமாக இருந்தாலும் சரி, கட்டாயமாக நீங்கள் அதில் கவனத்தை வந்து செலுத்தணும். ஏன்னா அவங்களுக்கு உடல்நலத்தில் பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எந்த ஒரு காரியத்திலையுமே இறங்குறதுக்கு முன்னாடி முன்பின் யோசிக்காமல் மட்டும் இறங்கவே இறங்காதீங்க. ஸோ எந்த ஒரு விஷயம் செய்தாலுமே கூட நல்ல மாற்றங்கள் நிகழும் அப்படின்ற நம்பிக்கையோடு வந்து கை வைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லது நடக்கும்.
எல்லா விஷயத்துலையுமே இனிமேட்டுக்கு நீங்கள் பாசிட்டிவான ஒரு வைபுக்கு வரணும். உங்களுக்கு சொல்லப்போனால் தன்னம்பிக்கை அதிகரிக்க ஆரம்பிக்கும். இதனால் வரைக்கும் நம்ம எப்படியோ இருந்துட்டோம், ஆனால் இனி வந்து இப்படித்தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி உங்களை நீங்களே வந்து மெருகேற்ற போகிறீங்க. ஸோ அற்புதமான நல்ல வாய்ப்புகள் எல்லாமே மிதுனராசி நேயர்களுக்கு வந்து இந்த டைமில் வந்து கிடைக்க போகுதுங்க. எல்லா வகையிலையுமே எல்லா உறவுகளாலுமே நீங்கள் ஆதாயத்தை தான் வந்து பார்க்க போகிறீங்க. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு உங்களுக்கு இல்லறம் மகிழ்ச்சியாக இருக்க போகுது. ஸோ ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாதவங்க, ஃபேமிலியில் நிறைய சண்டைகளோடு இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் அது எல்லாமே விலகி ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு அம்சமான காலகட்டத்தை தான் குரு பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குறாரு. ஸோ குருவினுடைய பார்வை உங்களுக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்றதுனால கண்டிப்பாக நல்ல பலன் இருக்கும். இருந்தாலுமே கூட உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு முறை நீங்கள் பரிசோதனை செய்துக்கோங்க. சுபத்துவம் பொருந்திய இந்த ஒரு கிரகத்தினுடைய பெயர்ச்சியை தாங்க பலரும் பார்த்தீங்கன்னா எதிர்நோக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லணும். ஏன்னா எல்லாருக்குமே சனிப்பெயர்ச்சி ஏற்படும் பொழுது இந்த ஆர்வம் இருக்கிறது கிடையாது. சனிப்பெயர்ச்சி அப்படின்னு கேள்விப்பட்டாலே எல்லாம் பயந்து போய் ஒளிஞ்சிக்கிறாங்க, என்ன மாதிரியான பலன்களை சனி பகவான் நமக்கு கொடுக்க போறாரோ அப்படின்னு. ஆனால் குரு பெயர்ச்சியை நினைத்து யாருமே இந்த கவலைப்படவே மாட்டாங்க. ஏன்னா குரு முன்னாடி சொன்ன மாதிரியே தான் அவர் வந்து சுபகிரகம் தான், நிறைய நன்மைகளை தான் கொடுப்பார், வாரி வழங்குவார். செல்வத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் அப்படிங்கிறதுனால செல்வ செழிப்புகளை ஏதாவது ஒரு வகையில் நமக்கு கொடுப்பாரு அப்படின்ற ஒரு சின்ன நம்பிக்கையில தான் குரு பெயர்ச்சியின் மீது எல்லாருக்குமே வந்து ஒரு ஆர்வம் இருக்குது. அதே போல தாங்க குரு பகவானும். எல்லாரும் எப்படி குரு பகவான் மீது நம்பிக்கை வச்சுருக்காங்களோ அதே போல தான் அவரும் யாரையுமே வந்து கைவிட மாட்டார். எல்லாருக்குமே ஏதாவது ஒரு சூழ்நிலைகளில் அவரை வந்து தாங்கி பிடிப்பார். அதாவது சனி பகவான் அதுக்காக நம்ம வந்து குறை சொல்லவே முடியாது. சனி பகவான் ஒரு நல்ல ஆசிரியர், நல்ல வழிகாட்டி, நம்மளுடைய தவறுகளை வந்து நமக்கு புரிய வச்சு அதன் மூலமாக அனுபவ பாடங்களை கொடுக்கக்கூடியவருங்க. ஸோ கட்டாயமாக எல்லாருக்குமே சனிப்பெயர்ச்சி காலகட்டங்களில் ஒரு அனுபவம் அப்படின்றது கிடைச்சிடும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கண்மூடித்தனமாக நம்பிட்டு இருப்போம். ஆனால் அவங்களால தான் நமக்கு கெடுதலே வந்து ஏற்பட்டுட்டு இருக்கும். அதை நம்ம புரிஞ்சிக்காம அவங்க மேலே தான் முழுமையான நம்பிக்கையை வந்து செலுத்திட்டு இருப்போம். அப்படிப்பட்டவங்க யார் யார் அப்படிங்கிறதெல்லாம் சனி பகவான் காட்டி கொடுத்துருவாருங்க. சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உண்மையாக இருக்கீங்க, நேர்மையாக இருக்கீங்க, யாருக்குமே எந்த கெடுதலுமே செய்யலை, நல்லா உழைக்கக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா அவரும் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டாருங்க. ஏன்னா நம்மளுடைய வாழ்க்கையில் சின்ன சின்ன தவறுகளோ அல்லது ஏற்படுது, ஏதாவது ஒன்று நடக்குது அப்படின்னா அது எல்லாமே காரண காரியங்கள் இல்லாமல் எதுவுமே நடக்கிறது கிடையாது. ஸோ கட்டாயமாக நமக்கு வேறு வழியில் வரக்கூடிய ஆபத்துகள் தான் ஏதாவது ஒரு கஷ்டங்களாக நமக்கு வந்து வந்துடும். அதையெல்லாம் நாம் தான் வந்து புரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி குரு பெயர்ச்சி வந்து உங்களுக்கு சிறப்பாகவே இருக்குது. ஸோ மிதுனராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் எந்த கவலையுமே வந்து பட தேவையில்லை. எல்லாமே உங்களுக்கு தான் சிறப்பாக கிடைக்க போகுது, நடக்க போகுது. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் இந்த டைமில் இறை நம்பிக்கையை வந்து அதிகமாக வந்து வச்சுக்கோங்க. இஷ்ட தெய்வம் எதுவாக இருந்தாலும் வழிபாடு செய்யுங்க. ஏன்னா குருவினுடைய அருளும் பார்வையும் கிடைக்கக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு இறையருளும் கிடைக்கும் பொழுது இன்னும் வந்து சிறப்பாக இருக்க முடியும். ஏற்படக்கூடிய சின்ன சின்ன தடைகளையோ தாமதங்களையோ பொருட்படுத்திக்காமல் அதெல்லாம் தகர்த்தெறிந்துட்டு நீங்கள் வந்து முன்னேற்றம் அடையணும், முன்னேறி போகணும். அப்போ தான் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் வந்து கிடைக்கும்.
இந்த பதிவில் மிதுன ராசி நேயர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது, குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா எப்படி இருக்க போகிறீங்க அப்படின்றதையெல்லாம் தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தான் இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக அதெல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்குறதுக்கு சேனலோட வந்து இணைந்திருங்க.